அனைவருக்கும் குட் ஈவினிங். இன்றைய வகுப்பில் நாங்கள் பார்க்க இருக்கிற தலைப்பு சோல்பரியுடைய பாராளுமன்றத்தையும் முதலாம் குடியரசு யாப்பினுடைய தேசிய அரசு பேரவையையும் ஒப்பிட்டு ஆராய்க என்ற இந்த கேள்வியை 20 மார்க்ஸுக்கு நாங்கள் இப்போ செய்து பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் டைப் பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் அதை விளக்கி எழுதணும். நான் வந்து இதை எப்படி எழுதணுங்கிற மெத்தட்டை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ கவனமாக இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்படி இதை எழுதணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். முதல்ல அறிமுகம் கொடுக்க வேணும். அறிமுகம் எழுதும்போது நாம் சோல்பரியை பற்றியும் எழுத வேண்டும், முதலாம் குடியரசு யாப்பை பற்றியும், அதாவது சோல்பரியில் உள்ள பாராளுமன்றத்தை பற்றியும் நாங்கள் இங்கு எழுத வேண்டும். அதேபோல் முதலாம் குடியரசு யாப்பில் உள்ள தேசிய அரசு பேரவை பற்றியும் எழுத வேண்டும். பார்க்கலாம். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் வெஸ்ட்மினிஸ்டர், அதாவது பிரித்தானிய அரசியலமைப்பு மாதிரி பிரித்தானிய அரசாங்க முறையைத்தான் நாங்கள் வெஸ்ட்மினிஸ்டர்னு சொல்லுவோம். அந்த வெஸ்ட்மினிஸ்டர் மாதிரியிலான ஒரு சட்டமன்ற முறையாக முதலாம் குடியரசின் தேசிய அரசு பேரவையும் சோல்பெரி பாராளுமன்றமும் காணப்பட்டது. பிரித்தானியாவுடைய அரசாங்க முறையாக இந்த சோல்பெரியினுடைய பாராளுமன்றமும் முதலாம் குடியரசு யாப்பினுடைய தேசிய அரசு பேரவையும் காணப்பட்டுச்சு. இருந்த போதிலும் இந்த சோல்பரி பாராளுமன்றம் சட்டவாக்க விடயத்துக்காக மட்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒன்றாக காணப்பட்டுச்சு. ஆனால் முதலாம் குடியரசு யாப்பின் தேசிய அரசு பேரவை அவ்வாறாக இருக்கவில்லை. அது வந்து சட்டவாக்க விடயத்திலும் பூரண இறைமை பெற்றிருந்தது. அதேபோல் நீதி விடயங்களிலும் நிர்வாக விடயங்களிலும் கூட பூரண இறைமை பெற்றிருந்தது. ஆனால் சோல்பரி வந்து அவ்வாறான பூரண இறைமை பெற்றிருக்கவில்லை. இந்த வகையில் நீங்கள் சோல்பரியில் உள்ள பாராளுமன்றத்தையும் முதலாம் குடியரசு யாப்பில் உள்ள பாராளுமன்றத்தையும் கொஞ்சம் முன்னரே ஒரு முன்னுரை கொடுக்க வேண்டும். இந்த அறிமுகத்தில் ஒரு முன்னுரையாக கொடுக்க வேண்டும். அதே போல் நாங்கள் கீழே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயத்தை மேலே ஒரு சிறிய வரியில் கொடுக்க வேண்டும். எப்படி என்றால், எனவே 1972ஆம் ஆண்டு தேசிய அரசு பேரவை பல இடங்களில் சோல்பரியை விட்டும் சில வேறுபாடுகளோடு பிரிந்து காணப்பட்டது. அந்த வேறுபாடுகள் என்னென்ன என்பதை பின்வருமாறு காணலாம் என்று சொல்லி நீங்கள் கீழே கொடுக்க போகிற விடயத்தை மேலே கடைசி பந்தியில், மேல் பகுதியில் அறிமுகத்தின் கடைசி பந்தியில் இந்த விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதாவது கீழே இந்த விடயத்தை நாங்கள் சுட்டிக்காட்டப் போகிறோம் என்று மேலே அறிமுகத்தின் கடைசி பகுதியில் நீங்கள் அதனை தெளிவாக சுட்டிக்காட்ட வேண்டும். இவ்வளவுதான் அறிமுகம்.
அடுத்தது உள்ளடக்கம். நீங்கள் எழுதும்போது முதலாவது உள்ளடக்கத்தில் இந்த விடயத்தை நாங்கள் ஒப்பிட்டு தான் எழுத போகிறோம். அப்போ ஒப்பிட்டு எழுதும்போது ஒரு சில தலைப்புகள் கொடுத்து தான் எழுத வேண்டும். ஒரு சில தலைப்புகள் ரெண்டுக்கும் பொதுவான விஷயங்களை எடுத்து அதை தலைப்பாக கொடுத்து தான் நாங்கள் எழுத வேண்டும். அந்த அடிப்படையில் முதலாவது என்ன, அதாவது இந்த சோல்பரி பாராளுமன்றமும் 72ஆம் ஆண்டு தேசிய அரசு பேரவையும் என்ன என்று சொல்லி நாங்கள் முதல் கொடுக்க வேண்டும். அது எப்படி இருந்தது, என்னென்ன தன்மைகளை கொண்டிருந்தது என்று சொல்லி இந்த என்ன என்கிற தலைப்பு கீழே நாங்கள் கொடுக்க வேண்டும். சோல்பரி பாராளுமன்றம் இறைமையற்றதாக காணப்பட்டது. நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். சோல்பரி பாராளுமன்றம் முற்றுமுழுதாக சட்டத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விடயம்தான் அது சோல்பரி பாராளுமன்றம். அந்த சோல்பரி பாராளுமன்றத்தில் இறைமை காணப்படாது. மகாதேசாதிபதி, பிரித்தானிய முடியால் நியமிக்கப்படுகின்ற மகாதேசாதிபதியின் ஒப்பத்தினூடாகத்தான் சோல்பரியில் இயற்றப்படும் சட்டங்கள் நடைமுறைக்கு வரும். இது வந்து ஒரு தடையாக காணப்பட்டுச்சு. இது ஒரு தடையாக காணப்பட்டுச்சு. அதே போன்று 29ஆம் சரத்து 2ஆம் உபபிரிவு, நீதி சேவை, இப்படியான விஷயங்கள் சோல்பரி பாராளுமன்றத்தில் ஒரு சில தடைகளை ஏற்படுத்தியது. ஆனால் 72ஆம் ஆண்டு தேசிய அரசு பேரவையில் இவ்வாறான தடைகள் இருக்கவில்லை. அதை நாங்கள் சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். அடுத்தது கட்டமைப்பு முறை. சோல்பரி பாராளுமன்றம் வந்து இரண்டு மன்றங்களை கொண்டிருந்தது, நமக்கு தெரியும். ஒன்று மக்கள் பிரதிநிதிகள் சபை, செனட் சபை. நீங்கள் இங்கே மக்கள் பிரதிநிதிகள் சபையை பற்றி குறிப்பிட வேண்டும். அந்த சபையினுடைய உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள், என்ன காலப்பகுதியில் எத்தனை உறுப்பினர்கள், அதாவது ஆரம்பத்தில் 101 உறுப்பினர்கள் இருந்தனர், பிறகு 151 உறுப்பினர்களாக மாறினர், பிறகு 157 பேர் காணப்பட்டனர். இதெல்லாம் நீங்கள் அங்கே கொடுத்து எழுத வேண்டும். அதேபோல் செனட் சபையினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் நீங்கள் கொடுத்து எழுத வேண்டும். ஆனால் தேசிய அரசு பேரவை 72ஆம் ஆண்டு யாப்பில் காணப்பட்ட தேசிய அரசு பேரவை கூட இந்த உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து வரையறுக்கப்படவில்லை. தேசிய அரசு பேரவையின் உறுப்பினர்கள் கூட இவ்வளவுதான் என்று சொல்லி செல்லப்படலை. அது ஒரு ஒற்றுமையாக காணப்பட்டுச்சு. ஒப்பிட்டு எழுதும்போது நாங்கள் வேற்றுமை மட்டும் எடுத்து எழுதுதல் கூடாது. அவ்வாறு எழுதுவது முறையானதில்லை. ஒப்பிட்டு எழுதும்போது தொடர்பையும் சேர்த்து எழுத வேண்டும். அதேபோல் தேசிய அரசு பேரவை ஒரு சபையை கொண்டதாக காணப்பட்டது. ஒரு சபையை கொண்டதாக மாத்திரம் காணப்பட்டது. இது வந்து வேறுபாடு. ஆகவே நாங்கள் ஒப்பிட்டு எழுதும்போது தொடர்பையும் எழுத வேண்டும், வேறுபாடையும் எழுத வேண்டும். தொடர்பு இருந்தால் தொடர்பையும் கொடுத்து எழுத வேண்டும், வேறுபாடு இருந்தால் வேறுபாடையும் கொடுத்து எழுத வேண்டும். ஒப்பீடு கேள்வி வந்து முற்றுமுழுதாக வேறுபாடை கொண்டதானதாகவோ அல்லது முற்றுமுழுதாக தொடர்பை கொண்டதானதாகவோ இல்லை. ஒப்பீட்டு கேள்வி என்பது தொடர்பையும் வைத்து எழுத வேண்டும், வேறுபாட்டையும் வைத்து எழுத வேண்டும்.
அதேபோல் இன்னொரு தொடர்பு இரண்டிலும் காணப்பட்டது. என்ன, சோல்பரியில் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை தீர்மானிப்பதற்கு இரண்டு விதிமுறைகள் காணப்பட்டது, இரண்டு அளவுகோல்கள் காணப்பட்டது. அதேபோல் முதலாம் குடியரசு யாப்பில் தேசிய அரசு பேரவையில் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காகவும் ஒரு சில இரண்டு விதிமுறைகள், இரண்டு அளவுகோல்கள் காணப்பட்டது. அதாவது 90,000 பேருக்கு ஒரு பிரதிநிதி அல்லது 1000 மைலுக்கு ஒரு பிரதிநிதி என்றவாறு அளவுகோல்கள் காணப்பட்டது. இது இரண்டாவது விடயம். மூன்றாவது நடைமுறை. நடைமுறையை பொறுத்தவரையில் சோல்பரி பாராளுமன்றம் எவ்வாறாக செயல்பட்டது, அதேபோல் முதலாம் குடியரசு யாப்பினுள் காணப்பட்ட தேசிய அரசு பேரவை எவ்வாறாக செயல்பட்டது என்பதை நீங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி விளக்கி எழுத வேண்டும். விளக்கி, அதாவது சோல்பரி பாராளுமன்றம் எவ்வாறு செயல்பட்டது என்பது தொடர்பாக ஒரு ஆறு வரி கொண்டதான ஒரு பந்தி போதுமானது. அதேபோல் அடுத்த பந்தியில் முதலாம் குடியரசு யாப்பில் சோல்பரி, முதலாம் குடியரசு யாப்பில் தேசிய அரசு பேரவையினுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பாக ஒரு 6 வரி இவ்வளவும் கொடுத்தால் போதுமானது. பார்க்கலாம். சோல்பரியில் முதலாவது கூட்டத்தொடர், சோல்பரியில் முதலாவது கூட்டத்தொடர் என்னென்ன விடயங்கள் நடக்கும் என்பதை ஆகிய எழுத வேண்டும். அதேபோல் முதலாம் குடியரசில் முதலாவது கூட்டத்தொடர், அதாவது தேசிய அரசு பேரவையினுடைய முதலாவது கூட்டத்தொடரில் என்னென்ன விடயங்கள் நடைபெறும் என்பதையும் சுட்டிக்காட்ட வேண்டும். அதேபோல் இரண்டிலும் சபாநாயகர் தெரிவு, உபசபாநாயகர் தெரிவு, இதெல்லாம் இரண்டிலும் பொதுவான விடயங்கள். அப்போ இந்த விடயங்களையும் சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். அடுத்த விடயம் அதிகாரம் சம்பந்தமானது. சோல்பரியினுடைய அதிகாரங்களை பற்றி பார்க்கும்போது சோல்பரியில் சட்டவாக்க அதிகாரம் இருக்கிறது. ஆனாலும் முதலாம் குடியரசு யாப்பில் தேசிய அரசு பேரவையில் காணப்படும் அந்த சட்டவாக்க அதிகாரத்தை விடவும், தேசிய அரசு பேரவையுடைய மொத்த அதிகாரத்தை விடவும் இந்த சோல்பரியில் காணப்படும் பாராளுமன்றத்தில் காணப்படும் அதிகாரம் குறைவு. சோல்பரியில் பாராளுமன்றத்தின் அதிகாரங்களுக்கு சவாலாக 29ஆம் சரத்து 2ஆம் உபபிரிவு தேசாதிபதியின் ஒப்பமிடும் அதிகாரம். அங்கே தேசாதிபதி என்று இருக்கிறது, அதை நீங்கள் மகாதேசாதிபதி என்று சொல்லிதான் அங்கே எழுத வேண்டும். மகாதேசாதிபதியின் ஒப்பமிடும் அதிகாரம். அதேபோல் பிரிவி கவுன்சில், கோமரை கழகம் என்று சொல்லி நாங்கள் அழைப்போம், கோமரை கழகம். ஸோ அதனுடைய இந்த விடயங்கள் வந்து சோல்பரியினுடைய பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றுவதற்கு தடையாக இருந்தது. 29ஆம் சரத்தை மீறி சட்டம் இயற்ற இயலாது. மகாதேசாதிபதி ஒப்பமிட்டால் தான் அது சட்டமாகவே மாறும். ஆகவே இப்படியான தடைகள் சோல்பரி பாராளுமன்றத்தில் இருந்தது. ஆனால் முதலாம் குடியரசு யாப்பில் இப்படியான தடைகள் இருக்கவில்லை. காரணம், முதலாம் குடியரசு யாப்பில் தேசிய அரசு பேரவை மீ உயர் நிறுவனமாக காணப்பட்டது. அங்கேதான் சட்டவாக்க இறைமை காணப்பட்டது, நிர்வாக விடயங்கள் காணப்பட்டது, நீதி சம்பந்தமான விடயங்கள் கூட தேசிய அரசு பேரவை தான் நிர்வகிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே தேசிய அரசு பேரவை எந்த விதமான சவால்களுக்கும் உட்படுத்தப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டி எழுத வேண்டும். அடுத்த விடயம் முடிவுரை. முடிவுரை எழுதும்போது மேலே சொல்லப்பட்ட விடயங்களை இங்கே சுருக்கமாக குறிப்பிட வேண்டும். இது இந்த கேள்விக்கு மாத்திரமல்ல, எந்த கேள்வியாக இருந்தாலும் முடிவுரை மேலே சொல்லப்பட்ட விடயங்களை கீழே சுருக்கமாக எழுதுவதுதான் முடிவுரை. மேற்குறிப்பிடப்பட்டவாறு தேசிய அரசு பேரவை மற்றும் பாராளுமன்றம் என்பன பல விடயங்களில் தங்களுக்குள் வேறுபட்டு காணப்பட்டாலும் சில விடயங்களில் அது ஒற்றுமையானதாகத்தான் காணப்பட்டது. உதாரணமாக இரண்டு சட்டசபைகளும் வெஸ்ட் மினிஸ்டர் முறையில் அமைந்திருத்தல், இரண்டு சட்டசபைகளும் பிரித்தானிய சட்டசபையை ஒத்ததாக காணப்பட்டிருத்தல், இது ஒரு ஒற்றுமையாக காணப்படுகிறது. அதேபோல் உறுப்பினர்கள் எண்ணிக்கை இவ்வளவுதான் என்று சொல்லி வரையறுக்கப்படாமல் இருத்தல், உறுப்பினர்கள் எண்ணிக்கை இவ்வளவுதான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு அரசியலமைப்புகளிலும் இரண்டு பாராளுமன்றங்களிலும் இரண்டு சட்டசபைகளிலும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. இரண்டு சட்டசபைகளிலும் இவ்வளவுதான் உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. அதேபோல் இரண்டு சட்டசபைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் எந்த தேர்தல் முறை மூலம் தெரிவு செய்யப்பட்டார்கள்? தொகுதி வாரி தேர்தல் முறை மூலம்தான் தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்போ இரண்டு அரசியலமைப்புகளிலும் தொகுதி வாரி தேர்தல் முறை தான் காணப்பட்டது. 1978ஆம் ஆண்டு இரண்டாம் குடியரசு யாப்பில் தான் இந்த தொகுதி வாரி தேர்தல் முறை நீக்கப்பட்டு விகிதாசார தேர்தல் முறை கொண்டு வரப்பட்டது. ஆகவே சோல்பரி முதலாம் குடியரசு யாப்புகளில் தொகுதி வாரி தேர்தல் முறை பின்பற்றப்பட்டமை. இவ்வளவுதான் இதிலே உள்ள தொடர்பு. ஆகவே இந்த வினாவுக்கு இவ்வாறு விடையளித்தால் போதுமானது. நன்றி.